மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரு அடிகளார் ஆன்மீக பால்குட ஊர்வலத்தில் நாடு முழுவதும் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். சிரம்பான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரு அடிகளார் வார வழிபாட்டு மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் மிக சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. நெகிரி செம்பிலான் சிரம்பான் பெக்கான் லாபு பத்தாவது மைலில் எழுந்து அருள் புரியும் ஸ்ரீ மகா மாரியம்மன் மலையனூர் ஆலயம் வரும் பத்தாம் தேதி எட்டாம் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி அளவில் மன்றத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடிப்பூர திருவிழாவின் ஆன்மீக பால்குட ஊர்வலம் நடைபெறும். இந்த திருவிழாவில் பக்தர்கள் ஆலயத்தில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் பால்குடம் சுமந்து ஊர்வலமாக நடந்து வந்து பால் அபிஷேகம் செய்து அன்னையின் அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி பங்காரு அடிகளார் ஆன்மீக பால்குட ஊர்வல நிகழ்ச்சியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அறப்பணி இயக்க மலேசிய தலைவர் ஓம்ஸ் பா தியாகராஜன், ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் ச கீசின், நீலாய் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜா அருள்குமார், சிரம்பான்ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணசேகரன் உட்பட பல சிறப்பு பிரமுகர்களும் கலந்து கொள்ளவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரு அடிகளாரை முதல் முறையாக மலேசியாவுக்கு அழைத்து வந்து பக்தர்களுக்கு நேரடியாக ஆசி வழங்குவதற்கு முன்னோடியாக நிகழும் சிரம்பான் ஆதிபராசக்தி பங்காரு அடிகளார் வார வழிபாட்டு மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடத்தப்படும் இந்த திருவிழாவில் இசை கச்சேரி, பரதநாட்டியம், நடனங்கள், பாடல்கள், அதிர்ஷ்ட குழுக்கள் நடைபெறுவதுடன் பக்தர்களுக்கு அன்னதானமும் ஏழை குடும்பங்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் உதவிகள் வழங்கப்படும் என்றும் மேலும் கூறப்பட்டது.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பங்காரு அடிகளார் வார வழிபாட்டு மன்றம் சிரம்பான் மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன். வரும் பத்தாம் தேதி எட்டாவது மாதம் ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி காலை மணி பத்து மணி அளவில் ஆன்மீக பால்குட ஊர்வலம் நடைபெற இருக்கின்றன. இது பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலாவது ஆண்டாக நாங்கள் சிறப்பாக நடத்தி வருகின்றோம். இதற்கு இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம், மலையனூர் அம்மன், பொக்கான் லாபு, பத்து சுப்லோ, சிரம்பான், நெகிரி செம்பிலான். இதற்கு இதற்கு சிறப்பு வருகையாளராக வருபவர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அறப்பணி இயக்க தலைவர், மலேசியா தலைவர் ஓம் ஸ்பா தியாகராஜன், நாடாளுமன்ற உறுப்பினர் ஒய்பி சாக்கி சேன், சட்டமன்ற அஹ், நீலாய் சட்டமன்ற உறுப்பினர் ஒய்பி அருள்குமார், சிரம்பாஞ்சயா சட்டமன்ற உறுப்பினர் ஒய்பி குணசேகரன் அனைவரும் சிறப்பு வருகையாளராக வந்து கலந்து கொள்கிறார்கள். அஹ் இது பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நாங்கள் அஹ், நீங்கள் பால் சுமந்து வந்து அம்மனுக்கு உங்கள் கைகளாலேயே பால் அபிஷேகம் செய்யலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் அம்மாவோட சக்தினால நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன. இது இது அடுத்து மேடை நிகழ்ச்சி நடைபெறவிருக்கின்றன. மேடை நிகழ்ச்சினாக்கா அஹ், பாட்டு, பாடல்கள், நடனம், அதிர்ஷ்ட குழுக்கள் அனைத்தும் இங்கே நடைபெற இருக்கின்றன. பக்தர்கள் அனைவரும் திரளாக வந்து அஹ், இங்கே பால் கொட நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.